வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர் பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது திருமந்திரமும் சட்சக்கர நிரூபணமும் என்ற ஒரு ஒப்பீடு தான் இப்போ பார்க்குறது. சட்சக்கர நிரூபணம் என்பது ஆதாரங்களை சக்கரமாக்குவதனால் என்னென்ன பிரயோஜனம் இருக்குது என்பதை பற்றி விளக்குகிறது. சாதாரண யோகான்னா இந்தியா தான் யோகாவுக்கு ஓனர். பட் இங்கே கூட ஆராய்ச்சிகள் கம்மியாக இருக்குது. இங்கே வந்து வெறும் ஆசனம் பிராணாயாமத்தை வச்சு நிறைய பேர் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஆசனம் மூணாவது லெவலு, பிராணாயாமம் நாலாவது, அஞ்சாவது பிரத்யாகாரத்துக்கு யார் போகிறது? ஐந்தாவது நிலை, அதை விட உயர்ந்தது ஆறாவது நிலை தாரணை, அதை விட உயர்ந்தது ஏழாவது நிலை தியானம், அடுத்து அதை விட ஹையஸ்ட்டு அண்டு பெர்ஃபெக்ஷன் வந்து நிறைவு பெறுவது எட்டாவது நிலை சமாதியில். ஆனால் இங்கே யார் எல்லாம் ஆசனம் பிராணாயாமத்தை வச்சு பிஸ்னஸ் பண்ணி ஓட்டி அதை வச்சு நிறைய இடங்கள் வாங்கி அதை வச்சு ஃபார்மசி கம்பெனி வச்சு அதை வச்சு வெளிநாட்டில் சொத்து வாங்கி இப்படி பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இந்த பிரத்யாகாரம்னு சொல்லக்கூடியது ஹை லெவல் சக்கரா ஆக்டிவேஷன். இதை பற்றி ஆராய்ச்சிகள் ஜப்பானில் மேற்கொண்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து அவ்வளவு இல்லை. ஹிரோஷி மோட்டோவாமன்னு ஒரு ஆள், அவர் வந்து ரொம்ப இதில் வந்து ஆர்வம் காட்டி அதில் பயிற்சியை கொண்டு வராது. ஆனால் அதுவும் இந்தியாவில் தான் அதுக்குள்ள நூல், அடிப்படை நூல்கள் சட்சக்கர நிரூபணம்னு இருக்குது. அதை விட ஆழமாட்டு சட்சக்கர நிரூபணத்தில் என்ன சொல்லப்படுகிறதோ ஆதார ஆக்டிவேஷன், அதாவது என்ன, அதை விட அதிகமாட்டு இங்கே திருமந்திரத்தில் இருக்குது. ஏன்னா பிரத்யாகாரம் என்ன, ஐம்பொறிகளை ஐம்புலன்களை கட்டுப்படுத்துவது எப்படி? அப்போ கட்டுப்படுத்தணும்னா அதெல்லாம் ஆதாரங்களில் தான் கனெக்ட் ஆகிருக்கு. பஞ்சபூதங்கள் ஆதாரத்தில் தான் கனெக்ட் ஆகிருக்கு. தன்மாத்திரைகள் ஆதாரத்தில் தான் கனெக்ட் ஆகிருக்கு. ஞானேந்திரியங்கள் ஆதாரத்தில் தான் கனெக்ட் ஆகிருக்கு. கர்மேந்திரியங்கள் ஆதாரத்தில் தான் கனெக்ட் ஆகிருக்கு. அந்த கரணங்கள் ஆதாரங்களை தான் கனெக்ட். அப்போ அந்த ஆதாரங்களை இயக்கினால்தான் இதெல்லாம் வந்து வசப்படுத்த முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும்னு உள்ள ஒரு நிலைமை இருக்குது. இதுதான் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இதை பற்றி திருமந்திரத்தில் நல்லா விளக்கப்படுகிறது. திருமந்திரத்தில் ஏராளமான பாடல்கள் 1155லேருந்து 1254 வரை இதை பற்றி விளக்குகிறது. 1704லேருந்து 1711 வரை இது விளக்கப்படுகிறது. 2527லேருந்து 2532 வரை உள்ள பாடல்களில் இந்த மாதிரி விளக்கப்படுகிறது. அப்போ வந்து அதில் வந்து பல தகவல் இதை வந்து சட்சக்கர நிரூபணம் திருமந்திரத்தை ஒப்பிட்டால் திருமந்திரத்தில் இன்னும் ரொம்ப ஆழமாக சூஷ்மமாட்டு சில விஷயங்கள் இருக்குது. அதை தான் நான் இப்போ ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடியை சொல்கிறேன். ஏன்னா இதை வந்து இதுவரை யாரும் இந்த ஆங்கிளில் பேசுகிறதில்ல. திருமந்திரம் பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்க, நிறைய பேசுகிறாங்க. இவங்க பெரிய லெவலில் எல்லாம் படி அவங்கெல்லாம் இந்த ஆங்கிள் கிடையாது, லிட்ரல் மீனிங்கை சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. இப்போ வந்து உதாரணமாட்டு வந்து பாடல் 1707 இது வந்து எப்படி முக்கியம் இன்னும் உள்ள பாயிண்ட், ஆதார சோதனையால் நாடி சுத்திகள். அதாவது ஆதாரத்தை நீங்கள் இது இயக்கிறதுனால, கிளென்சிங் பண்ணுறதுனால, ஆக்டிவேட் பண்ணுறதுனால நாடி சுத்திகள் வருது. இது ஏன் இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஏன்னா நாடி சேனல்கள் 96, நாடியோட டோட்டல் என்ன 72,000. ஆனால் அதை வந்து குரூப் பண்ணி 96 சேனலாக தான் எங்கள் உடம்புல இயங்குது, எங்கேயும் செப்பரேட்டாக கிடையாது. அந்த 96 சேனலு வந்து கடைசியாக பார்த்தா ஆதாரங்களை தான் கனெக்ட் ஆகிருக்கு, ஆதாரங்களில் கனெக்ட் ஆகிருக்கு. அப்போ ஆதாரங்களில் என்னென்ன நம்பரெல்லாம் இருக்குது, அந்த நம்பர் வந்து 3 சேனல் மூலாதாரத்தில் இருக்குது, 7 சேனல் இங்கே சுவாதிஷ்டானத்தில் கனெக்ட் ஆகிருக்கு, 10 வந்து மணிபுரத்தில் கனெக்ட் ஆகிருக்கு, 41 இங்கே இது அநாகத்தில் கனெக்ட் ஆகிருக்கு, 15 இங்கே விசுத்தியில் கனெக்ட் ஆகிருக்கு, ஆக்னால, இப்படி வந்து கணக்கே இருக்குது. இந்த கணக்குகள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா வர்ம நூல்களில் இருக்குது. ஏன் வர்ம நூல்களில் இருக்குது? அது ஹை லெவல் சிவயோகா. அப்போ திருமந்திரத்தை படிக்கணுன்னா என்ன பண்ணணுன்னா முதல்ல வந்து சரயோகா நாலேஜ் வேணும். அந்த ஒப்பீடு தான் இப்போ பண்ணுறேன். வர்ம நாலேஜும் இருந்தால் தான் இந்த நாடி சேனலை பற்றி தெரியும். அப்போ வர்மாவோட சூஷ்மமும் திருமந்திரத்தில் இருக்குது, சித்த மருத்துவ சூஷ்மமும் திருமந்திரத்தில் இருக்குது, சைவ சித்தாந்தன் அடிப்படை கோட்பாடுகளும் திருமந்திரத்தில் இருக்குது. அப்போ என்ன ஆச்சுன்னா இதெல்லாம் வந்து படிச்சுட்டு திருமந்திரம் படித்தா இந்த காரியங்கள் விளங்கும். இப்போ ஆதார சோதனையால் நாடி சுத்தி வரும். நாடி சுத்தம் அடைஞ்சால் தான் உங்களுக்கு வந்து யோகாவில் குண்டலினி ரைஸ் ஆக முடியும். நாடிகள் சுத்தமாகி இடா பிங்கலை சுசும்னா எல்லாம் இப்போ பேலன்ஸ் ஆகி ஓப்பன் ஆனால் தான் குண்டலினி மேலே ஏறும். அப்போ அது எங்கே வரும்? ஆதார ஆக்டிவேஷனால் தான் வரும் என்ன உள்ள உண்மை இங்கே சொல்லப்படுகிறது. அடுத்தது மேதாதி ஈரன் கலாந்தத்து விண்ணொளி, அதாவது சந்திரகலைகள் 16 சந்திரகலைகள் வந்து விசுத்தியில் இருக்குது. இந்த விசுத்தியில் 16 பெட்டல் இருக்குது. 16 பெட்டல்னால் அது சந்திரகலைன்னு உள்ள இது தகவல் வந்து திருமந்திரத்தில் இருக்குது. சந்திர கலைகள் 16 பேர் இருக்குது. அதில் ஸ்டார்டிங் வந்து அமிர்தா, கடைசா பூர்ணாமிர்தான்னு முடியும். இந்த 16 கலைகள் தான் இங்கே இருக்குது. இந்த கலைகளை ஆக்டிவேட் பண்ணி விசுத்தியை ஆக்டிவேட் பண்ணி போனால் சந்திர மண்டலம். அப்போ இந்த சந்திர மண்டலத்தில் என்டர் பண்ணால் அங்கே தான் வந்து உங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்குது. அங்கே தான் சதாசிவன் அருவுருவமான சதாசிவன் இருக்குது. இப்போ அதை தான் சந்திர மண்டலத்தில் ஸ்டார்டிங் பாயிண்ட். இப்போ யோகிகளுக்கு ஆனந்தம் வேணும்னா அவங்க விசுத்திக்கு மேலே குண்டலினி போனால் தான் சந்திர மண்டலம். 6 ஆதாரங்களை சூரிய மண்டலம், அக்னி மண்டலம், சந்திர மண்டலம்னு சொல்லுவாங்க. இதில் சந்திர மண்டலம் ஸ்டார்டிங் ஃப்ரம் விசுத்தி. அப்போ அது கிராஸ் பண்ணாதான் வந்து என்ன விண் ஒளி, அவங்க வந்து ஸ்பெஷல் ஸ்பேஸுக்கு உள்ள கலர் அது ப்ளூ கலர். அது இந்த ப்ளூ கலர் டிஸ்பிளே ஆகும். சதாசிவனும் நீல நிறம். சதாசிவ நிலையில் விசுத்தியில் தான் வந்து அரு உருவம் உருவ நிலையிலேருந்து ஃபிசிக்கல் டு ஆஸ்ட்ரல் வந்து யோகாவில் உள்ள அனுபவம் கிடைக்கும். Out of body experience.
ஃபிசிக்கல் டு ஆஸ்ட்ரல் எக்ஸ்பீரியன்ஸ்னால் அதை தான் அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி எல்லோரும் விரும்பி அதை எதிர்பார்க்குறது. அப்புறம் இதெல்லாம் வந்து இதில் தான் கனெக்ட் ஆகிருக்கு ஆதாரங்களில். அடுத்தது மேதாது புலன் கரணம் புத்தி இதெல்லாம் வந்து மூலாதாரத்து 4 இதெல்லாம் இருக்குன்னு உள்ள அரிய தகவல். மூலாதாரத்து 4 பெட்டல் சிவப்பு கலர் இதுதான் சொல்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய சித்தம் புத்தி மனம் அகங்காரம்னு சொல்லக்கூடிய 4 குவாலிட்டிஸ் அதை பற்றி விவரம் திருமந்திரத்தெல்லாம் இருக்குது. அதில் இன்னும் வேறு பாடல்களில் இந்த லைஃப் ஃபோர்ஸ் பிராணசக்தி தான் நாலாக பிரிஞ்சு, பிராணசக்தி தான் நாலாக பிரிஞ்சு சித்தம் புத்தி மன அகங்காரம்னு மூலாதாரத்தில் இருக்குது. அதுக்கு பேர் அந்த கரணம். இந்த அந்த கரணம் இன்சைடு இன்ஸ்ட்ருமெண்ட்டு. என்னது இது? இன்சைடு அவுட் சைடு இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன? அதான் ஞானேந்திரிய கண்ணு மூக்கு நாக்கு காது இது ஸ்கின் இதெல்லாம் out side instruments. Out side வந்து எக்ஸ்டர்னல், இது இன்டர்னல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் அந்த கரணம். என்னது கரணம் வேண்டாம் சித்தம் புத்தி மன அகங்காரம். அந்த கரணங்கள் வந்து இதெல்லாம் என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆஃப் நாலேஜ். ஞானேந்திரியங்கள் வந்து அறிவை வெளியேந்து படுற மாதிரி இந்த நாலும் சித்தம் புத்தி மன அகங்காரம்னு 4 பெட்டலில் இருக்கக்கூடிய இது வந்து இதுவும் வந்து இது வந்து மெய்ஞானம். மெய்ஞானம் உள்ளே மனிதனை உள்ளே இழுக்கிறது. ஞானேந்திரியங்கள் வெளியே இழுக்கும், அந்த கரணங்கள் உள்ளே இழுக்கும். உள்ளே இழுத்தால்தான் வந்து தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் அப்படின்னு உள்ளதை உணர முடியும். கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கே. கள்ள புலனைந்தெல்லாம் காளாமணி விளக்காட்டு உள்பக்கமாக திரும்பினா அது வந்து டார்ச் பியரர் வந்து ஞான ஒளியை காட்டி சிவனை காட்டும். அதெல்லாம் வந்து சக்கர ஆக்டிவேஷன் வழி தான் வந்து அது விளக்கப்படுகிறது. ரெண்டாவது சாதாரணம் கெட்டான் தான் சன்மார்க்கமே. இவ்வாறு சிவயோகத்தில் வெற்றி கொள்ளவன் வந்து சாதாரண மனுஷன் இல்லாமல் ஹையர் யோகி. அவங்க வந்து வந்து தேக உணர்வு போய் அவங்க நார்மல் ஸ்டேஜிலேருந்து மாறி அப்நார்மல் ஆயிடுவாங்க. சாதாரண கேட்டால் சகமார்க்கம். சகமார்க்கம்னா தான் யோக மார்க்கம். யோக மார்க்கத்தை இன்னொரு இது வந்து சகமார்க்கம். சகமார்க்கத்தில் நால்வரில் திருஞான சம்பந்தர் சகமார்க்கத்துக்கு சொல்லுவார். அப்போ இந்த யோக மார்க்கத்தில் இந்த சக்கர ஆக்டிவேஷன் தான் ஹையர் பிளேஸ். இது ஆசனம் பிராணாயாமோட உயர் நிலையில் இருக்குது. இதை நான் வந்து போதிக்கிறேன். நான் அடிப்படையில் வந்து international yoga teacher from Sivananda Ashramam, Vivekananda கேந்திரத்துலேருந்து training. ஆனால் அதெல்லாம் சொல்கிறதுக்கு இந்தியாவிலேயும் உலகளவில் நிறைய பேர் இருக்காங்கன்னா, நான் இப்போ சக்கரா ஆக்டிவேஷன் ஸ்பெஷலைஸ் பண்ணி தாரணையில் பலவித பிரத்யாகாரம் இருக்குது. நாடித்திரைய பிரத்யாகாரம், அந்தகரண பிரத்யாகாரம், ஞானேந்திரிய பிரத்யாகாரம் இதெல்லாம் இது பண்ணிவிட்டு அடுத்த தாரணை வந்து தாரணையில் பஞ்சபூத தாரணை, தன்மாத்திர தாரணை, ஞானேந்திரிய தாரணை, இப்படி பலவித தாரணை தியானம் இதெல்லாம் ஸ்பெஷலைஸ் பண்ணி அதுக்கு உள்ள கிளாஸுகள் ஆன்லைன்லேயும் டைரெக்டாக நடத்துகிறேன். தேவை உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.